எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் ட்ரிபிள் சிக்ஸ் mantra யூடியூப் சேனலுக்கு வரவேற்பதிலே ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலிலே ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த வீடியோவில் நாம் பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அட்டகர்மங்களிலே முதல் வேலை என்று சொல்லக்கூடிய வசியம். இதை பயன்படுத்தி விரும்பிய பெண்ணையும் ஆணையும் யாராக இருப்பினும் அவர்களை வசீகரணம் செய்வதற்குண்டான முருகப்பெருமானுக்கு உரிய சடாட்சர வசிய சக்கரத்தை பற்றி நான் சொல்ல போகிறேன். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. முறைகள் எல்லாமே ரொம்ப எளிமையாக சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், செய்து பாருங்கள். நம்ம சேனலில் சமீப காலமாக இந்த வசியத்தை பற்றி நிறைய வீடியோக்கள் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். பல பேர் கேட்டுட்டு இது வந்து இதனால் எதுவும் பிரச்சனை வராதுங்களா அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம சேனலில் சொல்கிற எல்லாமே மனசக்தியை பயன்படுத்தியும் நம்மளுடைய மனதின் அந்த ஒரு ஆற்றலை பயன்படுத்தி இன்னொருத்தரை வசீகரணம் செய்வதற்குண்டான முறைகளை நாம் சொல்லி கொடுக்குறோம். அப்படிங்கிறதுனால எந்த விதத்திலும் நீங்கள் அச்சப்பட தேவையில்லை. உங்களுக்கு நூறு சதவீதம் நல்ல சுப பலனையே கொடுக்கக்கூடியதாகத்தான் இது அமையுமே தவிர உங்களை எந்த விதத்திலும் இது பாதிக்காது. எப்படி சிவபெருமானிக்கு பஞ்சாட்சர மந்திரங்கள் இருக்கும், சிவபெருமானினுடைய நாம சிவாய எனும் மந்திரத்தை பயன்படுத்தி அட்டகர்மங்களான எட்டையும் உங்களால் செயல்படுத்த முடியுமோ, அதே மாதிரிதான் முருகப்பெருமானினுடைய சடாட்சர மந்திரத்தை பயன்படுத்தி உங்களால் எதையும் சாதிக்க முடியும். இப்படி முருகப்பெருமானினுடைய சடாட்சர மந்திரங்களிலே வசியம் என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு விஷயத்தை பயன்படுத்தி உங்களால் யாரையும் வசீகரணம் செய்ய முடியும், எவரையும் உங்கள் பக்கம் கொண்டு வர வைக்க முடியும். குறிப்பாக சத்ரு நாசம் செய்ய முடியும். வீட்டு பக்கத்துலையாகட்டும், ஆஃபீஸ்லையாகட்டும், நண்பர்களாகட்டும், அவர்களே இன்னைக்கு எதிரியாக மாறுறவங்களா இருக்கிறாங்க. ஸோ இந்த எதிரி பிரச்சனையினால், சத்ரு பிரச்சனையினால் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டத்தை நான் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நண்பர்களுக்கு அந்த சத்ரு பிரச்சனையிலிருந்தும் எதிரி பிரச்சனையிலிருந்தும் பரிபூரணமாக நீங்கள் விடுபட்டு நீங்கள் ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு தேஜஸ் பெற்றவராகவும் வசிய சக்தி பெற்றவராகவும் இதை வைத்து மாறிட முடியும். உங்களை விட்டு சென்றவர்களையும் உங்களை நோக்கி கொண்டு வர வைக்க முடியும். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது தான் முருகனினுடைய வசிய சடாச்சர சக்கரம். சரவணபவ எனும் ஆறு எழுத்து மந்திரத்தை பயன்படுத்தி செய்யக்கூடியது. நமசிவாயத்துக்கு அஞ்சு எழுத்து, முருகப்பெருமானினுடைய சடாச்சரத்துக்கு ஆறு எழுத்து. இதை அருங்கோணத்தில் ரப்பி முறையாக பூஜை அறையில் வச்சு வழிபாடு செய்யணும். இது பார்த்தீங்கன்னா தகடுகளில் எழுதி நாம் வந்து வச்சு வழிபாடு செய்யணும். வெள்ளி தகடோ செப்பு தகடோ இந்த மாதிரி தகடுகளில் எழுதி, அதாவது வரைந்து நாம் வச்சு வழிபாடு செய்கிறது ஒரு முறை. ஆனால் நம்ம தகடுகளில் எழுதும்போது முறையான சாப நிவர்த்தி பண்ணணும். திசைக்கட்டு மந்திரம், உடல்கட்டு மந்திரம் ஆகியவையெல்லாம் போட்டு முறையாக எழுதி மை வைத்து சர்வதேவதா வசியமை அல்லது ராஜவசியமை வைத்து முறையாக அதுக்கு சித்தி ஏற்றி நாம் வைக்கணும். அது தெரியும், எனக்கு ஒருவேளை எந்திரம் எழுத தெரியும், ஆல்ரெடி எனக்கு பழக்கம் இருக்குது அப்படின்னா இதை நீங்கள் எந்திரத்தில் கூட எழுதி பிரேம் போட்டே வச்சுக்கலாம். இல்லைங்க எனக்கு வந்து எந்திரத்தில் எழுத தெரியாதுங்கன்னா ஒரு வெள்ளை நிற தாள், நல்லா ஒரு தடிமனான தாளாக எடுத்துக்கோங்க. இப்படி தடிமனான தாளாக எடுத்துட்டு நீங்கள் வந்து அதில் அதை வந்து சதுரமாக வெட்டிட்டு நாலு நாலு பக்கமும் ஒரே மாதிரி இருக்கிறது மா இருக்கிற மாதிரி அளவுகள் இருக்கிற மாதிரி வெட்டிட்டு நாம் வந்து சென்ட்ரலை சிகப்பு நிற பேனாமையால் இந்த சக்கரத்தை வரைய வேண்டும். அருங்கோணமிட்டு உள்ளே சரவணபவ என்னும் மந்திரத்தை உள்ளிட்டு நாம் எழுத வேண்டும். இப்படி எழுதிய பிறகு நீங்கள் இதை பூஜை அறையில் வைக்கிறோம். இந்த சக்கரத்துக்கு கீழே இன்னார் வசியமாக வேண்டும் என நினைக்கணும். எப்படி எழுத வேண்டும் என்றால் அவருடைய தந்தையாரின் பெயரை போட்டு அதன் பிறகு எழுத வேண்டும். இப்போ மகேஷ் அப்படிங்கிறவங்க உங்களுக்கு வசியமாகும்னா என் அப்பா பேர் ராமசாமின்னா ராமசாமியின் மகன் மகேஷ் எனக்கு வசியமாக வேண்டும் என்று இந்த சக்கரத்தின் கீழ்ப்பகுதியில், அதாவது அடிப்பகுதியிலே எழுத வேண்டும். இப்படி எழுதி அதை நாமே பூஜை அறையில் வைக்கணும், வழிபாடு செய்யணும். சர்வதேவதா வசியமை அப்படிங்கிறது, சகல வசியமை அப்படிங்கிறது தகடுகளில் எழுதும் போது நாம் வைப்போம். இப்போ நாம் தகடுகளில் எழுதலை, பேப்பரில் தான் எழுதுகிறோம். ஸோ அப்படி இருக்கும்போது சந்தன கட்டை ஒன்று வாங்கிக்கோங்க, உரலில் உரசுங்க. அதில் தண்ணீருக்கு பதிலாக பன்னீரை விட்டு உரசி அந்த கூழ்மத்தை அந்த வெள்ளை ஷீட்டினுடைய நான்கு மூலையிலும் வைத்து விடுங்கள். சென்ட்ரலையும் ஒரு பொட்டு வச்சிருங்க.
இப்படி வச்சுட்டு பூஜை அறையில் வச்சுட்டு மனசார பிரார்த்தனை பண்ணணும். இன்னார் எனக்கு வசியமாகணும்னு முருகப்பெருமானை பிரார்த்தனை பண்ணணும். ஓம் சரவணபவ அப்படிங்கிற இந்த மந்திரத்தை சொல்லணும். ருத்ராட்ச மாலை கையில் வச்சுக்கலாம், ஸ்படிக மணி மாலை கையில் வச்சுக்கலாம். இந்த மாதிரி மாலைகளை கையில் வச்சுட்டு சொல்லணும். அப்படி சொன்னீங்கன்னா உருக்கள் நல்ல எஃபெக்ட் தரும். வளர்பிறை ஞாயிற்றுக்கிழமை நாளன்று காலையிலே பிரம்ம முகூர்த்தத்திலே, அதாவது மூன்று டு அஞ்சு இந்த டைமில் நீங்கள் கிழக்கு பார்த்தபடி ஒரு பலகையின் மீதோ அல்லது ஒரு விரிப்பின் மீதோ அமர்ந்து சொல்ல வேண்டும். சொல்லி முடித்த பிறகு நல்லா நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். சொல்லி முடித்த பிறகு தீபாராதனை காட்டி முடிச்சிருங்க. தொடர்ந்து ஆறு நாள் நீங்கள் சொல்கிற மாதிரி இருக்கும். ஏழாவது நாள் அந்த ஷீட்டை எடுத்து மடித்து தண்ணீரிலே விட்டு விடுங்கள். அருகில நீர்நிலை, அதாவது தண்ணீரான நீர்நிலை, கிணறோ குட்டையோ ஆறோ கடலோ இருந்தால் அதில் போயிட்டு நீங்கள் விட்டுறலாம். இப்படி செய்யறதுனால யாரை நீங்கள் வசீகரணம் செய்ய வேண்டும் என நினைத்தீர்களோ அவர்கள் நிச்சயமாலும் உங்களுக்கு வசீகரணம் ஆவாங்க. உங்கள் சொல்படி கேட்பார்கள். உங்ககிட்ட வருவாங்க, பேசுவாங்க, பழகுவாங்க. அதேமாதிரி சத்ருநாசமும் ஆயிடும். ஒருவர் நம்ம வசியம் பண்ணிட்டோம் அப்படின்னா அவர் அவங்க வந்து உங்களுக்கு கட்டுப்படுவாங்களே தவிர உங்களை எதிர்க்க மாட்டாங்க, உங்ககிட்ட சண்டைக்கு வர மாட்டாங்க. ஸோ சத்துருக்களினால் அவதிப்படுறீங்க, வீட்டுக்கிட்ட இருக்காங்க சார், ஒரே தொல்லை சார், இந்த இவங்களால தான் சார் நாங்கள் ஊரையே காலி பண்ணிட்டு போகிறோம், வீட்டையே காலி பண்ணிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்கிறீங்க எத்தனையோ பேர். அப்படி இருக்கிறவங்களுக்கும் இதை நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா அவங்க வந்து உங்ககிட்ட பிரச்சனை பண்ண மாட்டாங்க, தொல்லை பண்ண மாட்டாங்க, உங்களோட இணக்கமாக போவாங்க. ஸோ சத்ரு நாசத்துக்கும் இது பயன்படும். எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம், எல்லா விஷயத்துக்குமே இதை யூஸ் பண்ணிக்கலாம். ந நன்மைக்கு மட்டும்தான். ஏன்னா பல பேர் வந்து இதில் ஏதாவது தீமை ஆகிடுமா, பிரச்சனை ஆகிடுமான்னு கேட்குறவங்க நிறைய பேர். எந்த பிரச்சனையும் வராது, எந்த தீமையும் இல்லை. கண்ணை மூடிட்டு நீங்கள் செய்யலாம். கண்டிப்பாலும் உங்களுக்கு நன்மையான பலனை மட்டுமே இந்த இது இது வந்து செஞ்சு கொடுக்கும். வளர்பிறை ஞாயிற்றுக்கிழமை செய்யுங்க. இது ஆண்கள் பெண்கள் எல்லாரும் செய்யலாம். தொடர்ந்து ஆறு நாட்கள், ஏழாவது நாள் நான் சொன்னதை செஞ்சிடுங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் தான் செய்யணும். அதிகாலை மூன்று மணிலேருந்து அஞ்சு மணிக்குள்ளே, அதாவது மூன்றரை மணிக்கு ஸ்டார்ட் செஞ்சுட்டு இந்த ஓம் சரவண பவங்கிற மந்திரத்தை ருத்ராட்சத்தை வச்சு நீங்கள் சொல்லணும். ஆயிரத்தெட்டு முறை சொல்லணும்.
சிறப்பான பலன்கள் கிடைக்கும். ஸ்டார்டிங்கில் ஆயிரத்தெட்டு முறை க கஷ்டமாக இருந்ததுன்னா ஒரு நூற்றி எட்டு முறை இரநூத்தொரு முறைன்னு நீங்கள் சொல்லலாம். அதாவது உருக்கள் இத்தனை என்றதுங்கிறது முக்கியம் இல்லை, எந்த அளவுக்கு மனக்கட்டுப்பாடோடு என்றது தான் முக்கியம். குறைஞ்சபட்சம் நூற்றி எட்டு, அதிகபட்சம் ஆயிரத்தெட்டு. உருக்கள் எந்த அளவுக்கு அதிகமாக நீங்கள் சொல்லிகிட்டே இருக்கிறீங்களோ, ஆயிரத்தெட்டுக்கு மேலே கூட சொல்லலாம், எந்த அளவுக்கு உருக்களை ஏற்றிட்டே இருக்கீங்களோ அந்த அளவுக்கு எஃபெக்ட் சீக்கிரமாக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். யாரையும் எவரையும் இந்த சடாட்சர மந்திரத்தை பயன்படுத்தி உங்கள் வசம் கொண்டு வர வைக்க முடியும். இதன் மூலமாக உங்களினுடைய சகலவிதமான பிரச்சனைகளையும் தீர்த்து உங்களுக்கு சுபமான பலன்களை கொடுக்க முடியும். அப்படிங்கிறதுனால இந்த ஒரு மெத்தடை எல்லாரும் பயன்படுத்தி பயனடைங்க. நன்மைக்கு மட்டுமே. ஆல்ரெடி சொல்லியாச்சு, இது வந்து முருகப்பெருமானினுடைய வசிய முறை. ஸோ அதில் எந்த விதமான தீமையும் வராது, நன்மைக்கு மட்டுமே. இந்த பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.